ஆன்லைன் ட்ரேடிங் மற்றும் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறி சென்னையைச் சேர்ந்த மோசடி கும்பல் பலரை ஏமாற்றியுள்ளது. கேபிட்டல் கெயின் என்ற நிறுவனத்தின் பெயரில் சமூக வலைதளங்கள் மூலமாக விளம்பரப்படுத்தி முதலீடுகளை பெற்று மோசடி செய்த விவகாரத்தில் மூன்று பேர் சிக்கியுள்ளனர். கோவில் பதாகையைச் சேர்ந்த ரமேஷ் என்ற தொழிலதிபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதில் கேபிட்டல் கெயின்ஸ் என்ற பெயரில் நிறுவனம் நடத்துவதாக கூறி நித்யா என்பவர் சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்தது தெரியவந்தது. பங்கு வர்த்தக நிபுணரைப் போல் நித்யா காட்டிக்கொண்டதால் பலரும் அவரை நம்பி அணுகியுள்ளனர். குறிப்பாக தன்னுடைய நிறுவனத்தின் மூலம் ஆன்லைன் ட்ரேடிங் மற்றும் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என தன்னை நம்பி வந்தவர்களை நித்யா ஏமாற்றியது தெரியவந்துள்ளது. குறிப்பாக தனது அலுவலகத்திற்கு பல வசீகரமான திட்டங்களை தெரிவித்து முதலீடுகளை பெற்று மோசடி செய்திருக்கிறார். ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் தொடர்ந்து நூறு நாட்களுக்கு தினமும் இரண்டாயிரம் ரூபாய் லாபம் தருவதாக கூறி ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அந்த வகையில் தன்னிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் ஏமாற்றியதாக தொழிலதிபர் ரமேஷ் தன்னுடைய புகாரில் தெரிவித்துள்ளார். ரமேஷைப் போன்றே மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. முதலீட்டாளர்களின் தலா ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டுக்கு முதல் பத்து நாட்கள் மட்டும் தலா இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து தூண்டில் போட்டுள்ளார். அதனால் அதிகப்படியான முதலீடும் குவிந்துள்ளது. பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்தவர்கள் இருபது நாட்களுக்கு தினமும் இருபதாயிரம் ரூபாயை பெற்றுள்ளனர். ஆன்லைன் ட்ரேடிங் மற்றும் கிரிப்டோ கரன்சி மூலமாக லாபம் அதிகமாக கிடைப்பதாக நம்பிய அவர்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்து ஏமாந்திருப்பது தெரியவந்தது. சிலர் பேராசைப்பட்டு ஒரு கோடி ரூபாய் வரை முதலீடு செய்து தொடர்ந்து இருபது நாளைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் நாற்பது லட்சம் ரூபாய் வரை பெற்றதாக தெரிவித்துள்ளனர். நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து பணத்தை பெற்றும் கேபிட்டல் கெயின் நிறுவனத்தில் முதலீடு செய்து ஏமாந்துள்ளனர். குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு பணம் வராதவர்கள் நித்யாவை அணுகும் போது தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை அறிந்துள்ளனர். கேபிட்டல் கெயின் நிறுவனம் செயல்படுவதாக கூறப்பட்ட இடத்திற்கு சென்று பார்த்தபோது அலுவலகம் பூட்டப்பட்டிருப்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். எனவே பணத்தை மீட்டுத் தரக்கோரி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். முதலீடு செய்பவர்கள் பணத்திலிருந்தே தினமும் பணத்தை எடுத்து லாபம் என்ற பெயரில் கொடுத்து ஏமாற்றியிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு தினமும் அதிகம் லாபம் வருவதை நம்பி பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் காஞ்சிபுரத்தில் உள்ள தன்னுடைய சொத்தை விற்று ஐம்பது லட்சம் ரூபாய் வரை இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்து ஏமாந்திருப்பதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
மேலும் பெண் ஒருவர் கூட்டுறவு வங்கியில் ஒன்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்கி முதலீடு செய்து ஏமாந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இந்த மோசடியில் நூற்றுக்கணக்கானோர் ஏமாந்திருப்பதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். மோசடி கும்பல் குறித்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டதில் மூளையாக செயல்பட்ட நித்யா என்பவர் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தோடு துபாய்க்கு தப்பிச் சென்று விட்டது தெரியவந்தது. நித்யா, நித்யாவின் கணவர் தர்மராஜா மற்றும் நிறுவனத்தின் இயக்குனர் என பலரிடம் அறிமுகப்படுத்திக் கொண்ட சாம்நாத் மற்றும் தரகராக செயல்பட்ட விஜயகுமார் என நான்கு பேர் முக்கியமாக மோசடியில் ஈடுபட்டதை போலீசார் உறுதிப்படுத்தினர். முதற்கட்டமாக நித்யாவின் கணவர் தர்மராஜா மற்றும் நிறுவனத்தின் இயக்குனர் சாம்நாத், தரகர் விஜயகுமார் ஆகியோரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தரகர் விஜயகுமார் கமிஷனாக மட்டும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வாங்கியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. வெளிநாட்டிற்கு தப்பிய நித்யாவை கைது செய்வதற்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டு அனைத்து விமான நிலையங்களும் உஷார்படுத்தப்பட்டிருப்பதாக சென்னை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் மற்றும் தொடர்புடைய நிறுவனத்தின் வங்கிக் கணக்குகளை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் முடக்கியுள்ளனர். மோசடி செய்யப்பட்ட பணத்தை சொத்துக்களாக எங்கும் மறைத்து வைத்துள்ளார்களா என்றும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்காக கைதாகி சிறையில் உள்ளவர்களை காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டமிட்டுள்ளனர். அதிக லாபம் தருவதாக கூறி சமூக வலைதளங்கள் மூலமாக மோசடி செய்யும் இதுபோன்ற கும்பலிடம் ஏமாறாமல் பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டுமென சென்னை போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.